Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு தேவப்பிரியா அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம் விக்னேஷ்.
ஆஹ் ஏழு கட்ட நாடாளுமன்ற தேர்தல் இன்னையோட வாக்குப்பதிவு வந்து நிறைவு பெறுது. எல்லாம் எக்ஸிட் போல்லாம் ஒரு பக்கம் வெளியாக வெளியிட்டு இருக்காங்க. ஆஹ் உங்களுடைய கணிப்பு என்னென்ன? மொத்தம் எத்தனை தொகுதிகள் பாஜக வெல்லும்? தமிழகத்துல பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு?
இல்ல, அதாவது களம் வந்து முழுமையாக ஒரு ஒற்றை கட்சி ஆட்சி அப்படிங்கிறத நோக்கித்தான் சென்றுகிட்டு இருக்கு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலுல தான் இந்திரா காந்தி மரணத்துக்கு பிறகு ஒரு முழுமையான ஒற்றை கட்சி ஆட்சி இருந்தது. அதற்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் முப்பது வருடங்கள், மீன் முதல்ல சிறு சிறு கட்சிகள் ஒரு வருஷம் ஆறு மாசம் ஆண்டது. அதற்கு பிறகு நாலு கூட்டணிகள் இருந்ததுன்னு வச்சுப்போமே, நரசிம்மராவ் ஒண்ணு, பிறகு வாஜ்பாய், பிறகு மன்மோகன் சிங் ரெண்டு டேர்ம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து தான் ஒற்றை கட்சி இந்தியா முழுவதும் இந்திய தேசியத்தை வளமைப்படுத்தணும், அதுக்கு ஒரு கட்சி ஆட்சி தேவை அப்படிங்கிற சிந்தனை இருக்கு. இப்ப தமிழ்நாடை எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் தொண்ணூத்தி எட்டுலயும் சரி தொண்ணூத்தி ஒன்பதுலயும் சரி உங்களுக்கு பாஜக அன்னைக்கு வாஜ்பாய் தலைமையில ஆட்சி அமைக்க வாய்ப்பு இருக்குன்னப்ப தொண்ணூத்தி எட்டுல திமுக கூட்டணியும் தொண்ணூத்தி அதிமுக கூட்டணியும் தொண்ணூத்தி ஒன்பது திமுக கூட்டணியும் பெருவாரியாக அந்த கூட்டணி ஜெயிச்சுது. சோ மக்கள் என்றைக்குமே வெற்றி பெறுகின்ற ஒற்றை கட்சி ஆட்சியை நோக்கி செல்வார்கள், அதுக்கு சந்தேகமே கிடையாது. சோ ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தமிழ்நாட்டுல அதற்கு முன்பு நடந்த ஐந்து மாநில தேர்தல், அதுக்கு முன்னாடி காங்கிரஸ், கர்நாடகா, இதுலெல்லாம் கொஞ்சம் பிஜேபி வீழ்ச்சியை கண்டவுடன் தமிழகத்திலேயே அதனால பிஜேபிக்கு வாய்ப்பில்லையோ அப்படின்னு சொல்லி சென்ற தேர்தலில ஒரு பக்கம் மோடி எதிர்ப்பு அலையும், இன்னொரு பக்கம் வாய்ப்பு குறைவுங்கிற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தமிழக தேர்தல் அமைஞ்சது. ஆனால் அது அந்த தேர்தல்ல ஐம்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு வாங்கின ஐம்பத்தி மூணு புள்ளி கூட தாண்டி இருந்தது. இப்ப திமுக அதே நாற்பத்தி மூணு புள்ளிக்கு கிட்டத்தட்ட ஒன்பது சதவீதத்துக்கும் அதிகமாக இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல குறைஞ்சது. இந்த முறை அதுல இருந்து குறைஞ்சி முப்பத்தி ஏழுல இருந்து முப்பத்தி எட்டு தான் என்னை பொறுத்தவரை வரும். இப்ப அகில இந்திய அளவில் என்னை பொறுத்தவரை திமுக பாஜக தனியாக முன்னூத்தி முப்பதுல இருந்து முன்னூத்தி நாற்பது வரை தொடக்கூடும்.
என்டிஏ கூட்டணி முன்னூத்தி எண்பதுல இருந்து முன்னூத்தி தொண்ணூறு வரை. இப்போ இதை நம் மாநிலங்கள் மாநிலங்களா கீழ இருந்து மேல போகணும். குமரி முதல் கன்னியாகுமரி. ஏன்னா குமரியில தான் வருங்கால பிரதமர் திரு மோடி அவர்கள் பார்வதி தேவி கன்னியாக ஐ மீன் தவம் செய்த அந்த ஸ்ரீபதம் அருகே இருந்து இன்றைக்கு மெடிடேஷன்ல இருக்கார். அங்கிருந்தே தொடங்குவோம். அதனால தமிழகத்தை எடுத்துக்கிட்டா நாற்பது சீட்டுகள். தமிழகத்துல பாஜக தனியாக நான்கு சீட்டுகளும், நான் சொல்றது பாண்டிச்சேரியை சேர்த்து கூட்டணியாக எட்டு சீட்டுகளும் இரு வெற்றி வாய்ப்பு. என்னை பொறுத்தவரை அதிமுக மூணு சீட்டுகளும் திமுக மீதமுள்ள சீட்டுகளுமாக எடுக்குது உங்களுக்கு. அதனால உங்களுக்கு திமுக இருபத்தி ஒன்பது சீட்டுங்கிறது என்னுடைய கணக்கில் வருகிறது. இதற்கு அடுத்து கேரளம் இந்த பக்கம் போனீங்கன்னா கேரளத்துல இருபது சீட்டு. சென்ற முறை பத்தொன்பது வென்ற யூடிஎஃப்ல இந்த முறை பதினான்காக குறையுது. பிஜேபி ரெண்டு எடுக்குது, எல்டிஎஃப் நாலு எடுக்குது. சோ பிஜேபி இந்த முறை அங்கே புதிதாக கணக்கை தொடங்குகிறது. தமிழகத்துல பிஜேபி சென்ற முறை எம்பி இல்லைன்னா கூட தொண்ணூத்தி எட்டு, தொண்ணூத்தி ஒன்பது மற்றும் ரெண்டாயிரத்தி பதிமூணுல இங்க பிஜேபி எம்பிகள் இருந்தது. ஆனால் இன்று வரை கேரளத்தில் ஒரு எம்பி கூட வாங்காதது இந்த முறை வாங்கும். இதற்கு அடுத்ததாக பார்த்தா கர்நாடகா.
பாஜக கேரளால வந்து பதிமூன்று சதவீத வாக்குகள் வந்து பெற்றிருந்தாங்கல்ல.
இல்ல பதிமூன்று சதவீதம் வாக்கு இருந்தால் கூட அதுல பிரதானமாக பாத்தீங்கன்னா பாலக்காடு, திருச்சூர் மற்றும் திருவனந்தபுரம் இந்த மூணு சீட்ல தான் இருபதை தாண்டி இருந்தாங்க. மீதி எல்லாம் எட்டுல இருந்து பத்து இருந்தாங்க. இந்த முறை ஐந்து சீட்ல கண்டெஸ்ட், நல்ல கண்டெஸ்ட் கொடுக்குறாங்க. அதுல பிரதானமா திருவனந்தபுரமும் திருச்சூரும் வெற்றி பெறும் வாய்ப்பு ரொம்ப அருகில் இருக்காங்க. பாலக்கோடும் உங்களுக்கு வந்து ஆலப்புழையும் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கு. அதனை தாண்டி என்னை பொறுத்தவரை பதனம்திட்டாவில கிறிஸ்தவ ஓட்டுகள் வாங்கினால் திரு ஏ கே ஆண்டனி மகனுக்கும் மூன்றாவது இருந்து இரண்டாவது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இரண்டு வெற்றி வாய்ப்பு நிச்சயம். திருவனந்தபுரமும் திருச்சூரும் திரு சந்திரசேகரும் திரு இவரும் அதுக்கு பேர் என்ன நம்ம கோபி அவர்களும் வெற்றி வாய்ப்பு இருக்கு. அதுக்கு அடுத்தது கர்நாடகா வந்தா சுரேஷ்
சசி தரூர் அவர்கள் வந்து அங்க ஸ்ட்ராங்கா இருக்காரு இல்ல?
இல்ல, சசி தரூர் ஸ்ட்ராங் எல்லாம் இல்ல. அங்க ஓட்டு பிரியறப்ப, அதாவது எல்டிஎஃப்பும் பிஜேபியும் பிரியறப்ப அந்த மூணா பிரிஞ்சப்ப அவர் எடுத்தார். இந்த முறை அவருக்குன்னு இருந்த அந்த அறிவுஜீவித்தனத்தை விட சந்திரசேகருக்கு அதை விட அதிகமா இருக்கு. அவர் பிபிஎல் குரூப்புடைய ஒரு நிறுவனர். அவரும் எலக்ட்ரானிக் எல்காட் அந்த கம்ப்யூட்டர் கணினி இதுல பல்வேறு விதத்தில் இது பண்றார். கேரளத்தில் வந்து கெல்ட்ரான் வந்து நிறுவன அவருடைய மாமனார் தான். அதனால வந்து அங்க அவரு அந்த குடும்பத்திற்கும் அவருக்கும் தனி செல்வாக்கு இருக்கு. இந்த முறை திருவனந்தபுரத்துல நல்ல வாய்ப்பு இருக்கு. இதை தாண்டி நம்ம வந்தா கர்நாடகம். கர்நாடகம் என்பது கடை தொண்ணூத்தி ஒன்பது தேர்தலில் இருந்து மத்திய ஆளுங்கட்சிக்குத்தான் ஓட்டு போடுவார்கள். சென்ற முறை இருபத்தி எட்டுல இருபத்தாறு சீட்டை பாஜக கூட்டணி வென்றது. இருபத்தைந்து பாஜக நேரடியாகவும் மாண்டியா சீட்டை பாஜக ஆதரவு பெற்ற இது சுயேட்சை வேட்பாளராக நடிகை சுமலதாவும் ஜெயிச்சாங்க. இந்த முறை அவர்களுக்கு நல்ல கூட்டணி அமைந்துள்ளது. Janata Dal United, I mean secular என்ற அந்த தேவகவுடா கட்சி பிரதானமாக ஒரு ஏழு எட்டு தொகுதியில், நான் சொல்றது பார்லிமெண்ட் சீட்ல தான் அவங்களுக்கு கணிசமான வாக்கு. ஆனாலும் ஹைதராபாத் காங்கிரஸ் கர்நாடகாலையும் கிட்டத்தட்ட ஒரு தொகுதிக்கு, ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு பத்தாயிரம்ங்கிற மாதிரி அறுபதாயிரம் ஓட்டுகள் உண்டு. எனவே இது ஒரு மிகப்பெரிய பிளஸ்ஸாக இருக்கும். ஆனால் Siddaramaiah plus D K Sureshkumar, D K Shivakumar கூட்டணிங்கிறது ஓரளவுக்கு அங்கு பலம் வாய்ந்ததாக இருக்கு. இன்னுமே அவர்களுடைய ஹனிமூன் ஜெயிச்சு ஏழு மாதம் தான் ஆயிருக்குங்கிற நிலைமையில அவர்கள் என்னை பொறுத்தவரை ஆறு சீட் எடுப்பாங்க. பாஜக இருபது சீட்டிலும் இரண்டு சீட்டுகளை ஜனதாதள் செக்யூலரும் வென்று வெற்றி பெறும். ஸோ இருபது பிளஸ் ரெண்டு என்கிறது கர்நாடகா. சென்ற முறை இருபத்தி ஆறுல இருந்து இந்த முறை இருபத்தி ரெண்டா குறையுது.
காங்கிரசும் ஜனதா தளும் அவங்க கர்நாடகால வந்து கூட்டணி கூட்டணியில வந்து இருந்தாங்க. அப்போ பாஜக வந்து ஆளும் கட்சியா இருந்தாங்க. இப்போ காங்கிரஸ் வந்து அவங்க ஆளும் கட்சியா இருக்காங்கல்ல, இது எந்த அளவுக்கு அங்க வந்து பிரதிபலிக்கும்?
இல்ல, அதனாலதான் நான் கொடுக்கிறேன். அதாவது அவங்க சொன்ன சில வாக்குறுதிகளை நிறைவேற்றி இருக்காங்க. பிளஸ் சில ஓட்டு, ஐ மீன் ஜாதி ஓட்டு செல்வாக்குகள், இது அவங்க பின்பற்றி இருக்கிற முஸ்லிம்களுக்கு சட்டவிரோதமான இடஒதுக்கீடை கொடுத்திருக்காங்க. இதுதான் வந்து மற்ற ஸ்டேட்ஸ்ல பிஜேபிக்கு உதவும், பட் இங்க அவங்களுக்கு கன்சாலிடேஷனுக்கு உதவும். அதனாலதான் அங்க ஆறு சென்ற முறை அஞ்சு ஒரு சீட்டு ஜெயிச்சிருந்தாங்க. ஏன்னா நீங்க சொன்ன அந்த இன்னும் ஒரு சீட்டும் ஜனதாதள் செக்யூலர் இப்ப அங்க இவங்களோட சேர்த்தா இருபத்தி எட்டுக்கு இருபத்தி ஏழு. நான் இப்ப அஞ்சு அதுல குறையுதுன்னு சொல்றேன், இருபத்தி ரெண்டு தான் இந்த கூட்டணிக்கு தரேன். இன்னும் உங்களுக்கு ஒண்ணு சொல்லிடுறேன், சென்ற முறை அவர்கள் வென்ற பெங்களூர் ரூரலை டி கே சுரேஷ் வென்றதை மோஸ்ட்லி அவர் தோற்கிறார். பெங்களூர் ரூரலில் காங்கிரஸ் ஒன்ற முறை வென்ற ஒரே ஒரு சீட்டை இந்த முறை பிஜேபியிலிருந்து மஞ்சுநாத், அவர் தேவகவுடாவுடைய மாப்பிள்ளை, அவர் பிஜேபியில நிற்கிறார், அவருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகமா இருக்கு. சரி, இதற்கு அடுத்ததாக தெலுங்கானா, ஆந்திரா. ஆந்திராவை பொறுத்தவரை தமிழகம் போல இன்று வரை அவர்கள் வென்றது இல்லை. தமிழகத்தை விட ஓட்டு சதவீதம் இன்னும் குறைவா வாங்கின ஒரு மாநிலம்.
குறைவாக தான் இருக்கு.
அங்கே இந்த முறை நல்ல கூட்டணி அமைச்சிருக்காங்க. அந்த கூட்டணி பலத்தால் இரண்டு சீட்டுகளை தனியாக பாஜகவும் பதினே பதினாறு சீட்டுகளை இது தெலுங்கு தேசம் மற்றும் ஜனசேனா அவங்க சேர்த்து மொத்தமாக பதினெட்டு சீட்டுகளை என்டிஏ வாங்கும், ஏழு சீட்டுகளை ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ் வாங்கும். இதுதான் என்னுடைய கணிப்பு. ரெண்டு பிஜேபி தனியாக. தெலுங்கானா தெலுங்கானா சென்ற முறை பிஜேபி நாலு பதினேழுல நாலு எடுத்தாங்க, பத்தொன்பது சதவீத ஓட்டுகளை வாங்கினாங்க. ஆனால் சென்ற முறை ஏழு சதவீதம் மட்டுமே வாங்கி இருந்த மாநில தேர்தலில் இந்த முறை பதினாலு தொட்டுட்டாங்க. இப்ப அங்க ஒரு பிஜேபி அலை பெரிய அளவுல அலை இருக்கு, பதிமூணு சீட்டு வரை கொண்டு வரும் அப்படின்னு பல கருத்து கணிப்புகள் சொல்லுது. நான் அங்கே தெலுங்கானாவை பொறுத்தவரை நான் அவர்களுக்கு உங்களுக்கு எட்டு சீட்டுகளை தான் தரேன். காங்கிரசுக்கு உங்களுக்கு நான் எட்டு சீட்டுகளையும் பிஆர்எஸ்க்கு ஒரு சீட்டையும் தரேன். காங்கிரஸ் பத்திய தெலுங்கானா பொறுத்த வரைக்கும் பிஜேபி எட்டு, காங்கிரஸ் எட்டு, பிஆர்எஸ் ஒண்ணு. ஸோ காங்கிரஸ் தமிழகத்தை லூஸ் பண்ற சீட்டை ஓரளவுக்கு தெலுங்கானாவில் எடுத்துவிடும். கேரளத்தில் லூஸ் பண்ற சீட்டை ஓரளவுக்கு கர்நாடகால எடுத்துரும். சவுத்துல காங்கிரசுக்கு பெரிய அளவுக்கு கெயின்ல இல்லை. இதுதான் இன்றைய சூழ்நிலை. சென்ற முறை
தமிழகத்துல பாஜக எத்தனை இடங்கள் வெற்றி பெறத்தை காணலாம்?
தமிழகத்துல பாஜக தனியாக நான்கு சீட்டுகளை எடுக்குது. கோவை, உங்களுக்கு வந்து திருநெல்வேலி, பாண்டிச்சேரி மற்றும் கன்னியாகுமரி என்னை பொறுத்த வரைக்கும் இருக்கு. டாஸ்அப்ல உங்களுக்கு வந்து எல்முருகன் சீட்டும் உங்களுக்கு வந்து பொள்ளாச்சி மற்றும் இது சிவகங்கை டாஸ்அப்ல இருக்கு. கூட்டணியில உங்களுக்கு மிக எளிதான வெற்றியாக திரு ராமநாதபுரத்துல திரு ஓபிஎஸ் அவர்களும் இதுல வந்து உங்களுக்கு அன்புமணி ராமதாசுடைய மனைவி அவர்களும் இருக்காங்க.
தருமபுரி
கொஞ்சம் தர்மபுரியில கொஞ்சம் டைட் ஃபைட்ல முன்னணியில இவர் இருக்கார் உங்களுக்கு தேனியிலேயே, பட் டாப்ல சிவகங்கையும் இருக்கு. அதனாலதான் எட்டுல இருந்து பன்னெண்டு சொல்லியிருக்கேன். நான் எட்டு தான் இந்த இதுல சொல்லியிருக்கேன். அதுல தனியாக பிஜேபி நாலு, வெள்ளூர் அதுல வந்துரும். அது முன்னாடி ஏ சி சண்முகம் எட்டு இருக்கு.
வெள்ளூர் தொகுதியில் ஏ சி சண்முகம்.
ஆனாலும் கூட உங்களுக்கு துரைமுருகன் அள்ளி வீசியிருக்கார் பணம், கிட்டத்தட்ட நாலாயிரம் ரூபாய் ஓட்டு கொடுத்தாருன்னு எனக்கு செய்தி வருது. அவ்வளவு எளிதாக விடமாட்டார்கள். அதுலயும் ஆம்பூர் வாணியம்பாடியில முஸ்லிம் ஓட்டுகள் அதிகம். சோ நீங்க இடைத்தேர்தல் மாதிரி சென்ற முறை தே நடந்ததை வச்சுக்கிட்டு அதிக வாய்ப்புன்னு போட்டா கூட அதுவும் என்னை பொறுத்த வரைக்கும் டாஸ்அப்ல தான். இப்போ நம்ம ஃபர்தர் நீங்க இத இதை தாண்டி அந்த பக்கம் ஒரிசா செல்றோம். இந்த ஐ மீன் ஆந்திரால இருந்து போனீங்கன்னா கல்கா வெஸ்ட் பெங்கால் போறதுக்கு முன்னாடி ஒரிசா வரும். வைசாக் தாண்டின உடனே வரும். ஒரிசால இருபத்தோரு சீட்டு, சென்ற முறை எட்டு சீட்டு வாங்கின பிஜேபி இந்த முறை பதிமூணு சீட்டு வாங்கும். எட்டு சீட்டு பிஜு ஜனதா தள் எடுக்குது. சோ இது அங்க அஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா எடுக்குது. அந்த பக்கம் மேற்கு வங்காளம். மேற்கு வங்காளம் என்பது கிட்டத்தட்ட இந்த முறை பாஜகவின் கோட்டையாக மிகப்பெரிய வெற்றியை நோக்கி செல்கிறது அப்படிங்கிறாங்க. இருபத்தி மூணுல இருந்து முப்பது சீட்டு வரை ப்ரொஜெக்ஷன் இருக்கு. நான் இருபத்தைந்து பதினேழு அப்படின்னு போடுறேன். பாஜக இருபத்தி ஏழு சொல்
தேர்தலே அவங்க கடந்த தேர்தலில் அவங்க பதினெட்டு சீட்டு வரைக்கும் வெற்றி பெற்றிருந்தாங்கல்ல வெஸ்ட் பெங்கால்ல பாஜக.
பத்தொன்பது சீட் பத்தொன்பது சீட் வெற்றி பெற்றிருந்தாங்க. என்ன ஆச்சுன்னா கடைசி கட்ட தேர்தல் வந்து அந்த கன்னியா ஐ மீன் கொல்கத்தாவை ஒட்டி நடந்தப்போ நமக்கு எப்படி ஒரு பாரதியார் போன்ற ஒரு தலைவருடைய சிலையை அந்த உள்ளூர் ரவுடிகள் உடைத்ததை பாஜக மேல போட்டு ஒரு கலவரம் போன்ற சூழ்நிலை கடைசி கட்ட ஒன்பது சீட்ல நடந்தது. அதுல ஒண்ணு கூட பாஜக ஜெயிக்கல. இந்த முறை அது மாற்றம் இருக்கும். அடுத்தது சந்தேஷ் கலி, அதாவது இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அங்க வந்து மாற்றங்களை மாற்றுவதற்கு ஒரு சில ஒரு வெடி மாதிரி வெடிச்சதுன்னு சொன்னால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் உங்களுக்கு நந்திகிராம் வெடிச்சது, பதினொன்னு அதை மிகப்பெரிய அளவுல கேப்சர் பண்ணது மம்தா அவர்கள். இந்த முறை சந்தேஷ் கலியை வைத்து
அலிகேஷன் எல்லாம் வந்திருந்தல்ல.
சார் ஆளுநர் மேல அலி இந்த பெண் புத்தி பின் புத்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்க வந்து ஜெயலலிதா அவர்கள் முன்னாடி ஒரு ஆளுநர் மேல இதே மாதிரி சொன்னாங்க, அது யாருமே கண்டுகொள்ளல. இது ஆந்திராவை சேர்ந்தவர், எனக்கு டக்குன்னு பேர் ஞாபகம் வரல, அவரையும் இதே மாதிரி சொன்னாங்க, யாருமே கண்டுகொள்ளல. எந்தவித ஆதாரமும் இல்லாமல் எதையோ ஒரு குற்றச்சாட்டை சொல்லணும்னு சொல்லியிருக்காங்க, அது எந்த விதமாகவும் எடுபடாது. அதனால அதை இது பண்ணவே வேண்டியதில்லை. மிக எளிதாக இருபத்தி ஏழு சீட்டு ஜெயிப்பாங்க. பதின பதிமூன்று சீட்டை டிஎம்சியும் ஒன்று இரண்டு சீட்டு வரை காங்கிரசும் ஜெயிக்கும், ஒரு சீட்டு கூட கம்யூனிஸ்ட் ஜெயிக்காது. இதற்கு அடுத்ததாக அஸ்ஸாம். அஸ்ஸாம்ல பதிமூணு சீட்டு, சென்ற முறை பதினொன்னு பிஜேபியும் ஒரு சீட்டு காங்கிரசும் ஒரு சீட்டு அஸ்ஸாமை சேர்ந்த லோக்கல் கட்சி ஏயுடிஎஃப்பும் ஜெயிச்சது. கிட்டத்தட்ட அதே சீட்டை தான் நான் எதிர்பார்க்கிறேன். திரிபுரா நாலு இரண்டுக்கும் இரண்டும் வரும். அதாவது நார்த் ஈஸ்ட்ங்கிறது மொத்தம் பதிமூணு சீட்ல அஞ்சு சீட்டு பிஜேபிக்கு, ஏழு சீட்டு மற்றவர்கள்னு கொடுக்குற, ரெண்டு என்னமோ அதுல காங்கிரஸ் போகும், அவ்வளவுதான் வரும். இதற்கு அடுத்தது நீங்க வந்தீங்கன்னு சொன்னால் பீகார் நாற்பது சீட்டு, நாற்பதுல சென்ற முறை முப்பத்தி எட்டு என்டிஏ வந்தது, அதில் பதினெட்டு பிஜேபி வந்தது. அந்த பதினெட்டு அப்படியே எடுக்கும். ஆனால் சென்ற முறை இருபது சீட்டு என்டிஏ வென்றதில் என்னை பொறுத்தவரை இந்த முறை அது பதினான்கு சீட்டாக குறையும். ஆறு சீட்டு வரை உங்களுக்கு காங்கிரஸ் மற்றும் இவங்க அவருடைய மிஸ்டர் லாலு பிரசாத் யாதவுடைய கட்சி எடுக்க வாய்ப்பு இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்த்தா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா நாற்பத்தி எட்டு சீட்டு, நாற்பத்தி எட்டுல இதே கதை தான். சென்ற முறை நாற்பத்தாறு சீட்டை பிஜேபி மற்றும் சிவசேனா எடுத்தது, நாற்பத்தி ஐந்து சீட்டை. இந்த முறை பிஜேபி, சென்ற முறை இருபத்தி மூணு எடுத்த பிஜேபி இந்த முறை இருபத்தி எட்டு சீட்ல நிக்கிறாங்க. சோ இருபத்தைந்து சீட்டு வரை பிஜேபி வெல்லும். ஆனால் சென்ற முறை இருபத்தி ரெண்டு சீட்டு வாங்கி கொடுத்த சிவசேனா இன்றைக்கு இரண்டாக உடைந்து பிஜேபியோடு இருக்கிற ஷிண்டே சிவசேனா பதினேழு சீட்ல நிக்குது. ஆனால் அதுல பதினஞ்சு நேரடியாக அவர்கள் சரத்பவார் ஐ மீன் சாரி உதய் தாக்கரேவோட மோதுறாங்க. இந்த ரெண்டுல யார் ஜெயிச்சாலும் சிவசேனா தான் இருக்கும். அதுல வந்து அவ என்னை பொறுத்த வரைக்கும் பத்து சீட்டு வரைக்கும் இவங்க ஜெயிக்கலாம். ஆஹ் இது அஜித் பவாருடைய இது ஆறு சீட்ல நிக்குது, நாலு சீட்டு நேரடியாக சரத்பவாரோட மோதுறாங்க. எனக்கு வந்துள்ள தகவல்கள், ஜெயிச்ச பிறகாக மத்தியில் ஜெயிச்சாலும் தோத்தாலும் தன்னுடைய மகளை மத்தியிலும் அஜித் பவாரை மாநிலத்திலுமாக இரண்டையும் இணைப்பதாக சரத்பவார் முடிவு செய்துள்ளார். சோ இந்த கூட்டணி அவங்க யாரு ஜெயிச்சாலும் இருக்காது. காங்கிரஸ் கூட்டணி ஆறுல இருந்து ஒன்பது சீட்டு ஜெயிக்கும். சென்ற முறை ரெண்டு ஜெயிச்சது. இதுதான் அங்கேயும் இருக்கிறது. ஏன்னா இதுல வந்து பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் கூட்டணியில சிவசேனா நிக்கிறது இருபத்தோரு சீட்ல நடக்குது. இப்ப முஸ்லிம்கள் சிவசேனாக்கு போடுவாங்கன்னு எதிர்பார்ப்பது மிகப்பெரிய ஒரு ரிஸ்கான ஃபேக்டர் தான். இதுல இன்னொன்னே சொல்லணும், முஸ்லிம்களை பிரதானமாக நம்பி காங்கிரஸ் பல்வேறு விதமான வாக்குறுதிகள் கொடுத்திருக்கு. ஆனால் தமிழகத்துல மகாராஷ்டிரால எங்கேயுமே ஒரு வேட்பாளரை, குஜராத்ல இது போல இடங்கள்ல ஒரு வேட்பாளரை கூட நிறுத்த வைக்கல. சோ இவர்கள் பெயரளவில் முஸ்லிம்களை சொல்லிவிட்டு அவர்களுக்கு சீட்டு கொடுக்கலன்னு வரும். இப்ப இதுக்கு அடுத்தது நம்ம யூபி போவோம், உத்தரப்பிரதேசம். உத்தரப்பிரதேசம்ங்கிறது அது வந்து மோடி அவர்களுக்கு குஜராத் ஜென்ம பூமின்னு சொன்னால் அவருடைய கர்ம பூமிங்கிறது குஜராத் ஆயிடுச்சு. இவர் திரு அமித்ஷா அவர்கள் வழக்கில் ஜாமீனில் குஜராத்துக்கு நுழையக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த காலகட்டத்தில் ஒரு வருடம் முழுக்க முழுக்க உத்தரப்பிரதேசத்தில் இருந்து களம் முழுக்க பார்த்து ஒரு சோசியல் இன்ஜினியரிங் செஞ்சதுல ரெண்டாயிரத்தி பதினாலுல எழுபத்தி ஏழு எண்பது சீட்ல எழுபத்தி மூணு ஜெயிச்சாங்க. அதுக்கு எனக்கு அங்கிருந்து வந்தவங்க சொன்னது, பரிவார் மட்டுமே மற்றவர்கள் ஜெயிச்சார்கள். அதாவது காங்கிரஸில் முதல் குடும்பத்தை சேர்ந்த அம்மா மகன் மட்டும் ஜெயித்தார்கள். சமாஜ்வாதி கட்சியை பொறுத்தவரை முலாயம் சிங், அவருடைய மகன், மருமகள், தம்பி மற்றும் தம்பி மகன். சோ தனி ஒருவர் கூட அப்படி மோடியுடைய சுனாமியை வெள்ளி வெற்றி பெற முடியவில்லை. சென்ற தேர்தல்ல மிகப்பெரிய கூட்டணியாக அவர்கள் பகுஜன் சமாஜ் கட்சி, திரு முலாயம் சிங் யாதவ் அவர்கள் கட்சி, காங்கிரஸ், அத்தோடு திரு ஜாட்கள் பெருவாரியாக உள்ள கட்சியோடு சேர்ந்து நின்னாங்க. இந்த முறை அதுல என்ன ஆச்சுன்னா, உங்களுக்கு பகுஜன் சமாஜ் கட்சி பத்து சீட்டு ஜெயிச்சிட எழுபத்தைந்து சீட்டு வெற்றி பெற்ற பிஜேபி அறுபத்தைந்தாக குறைந்தது. ஆனால் சமாஜ்வாதி கட்சி ஒரு சீட்டு கூட எக்ஸ்ட்ரா பெறல. வெற்றி பெற்றது எல்லாமே மிக பகுஜன் சமாஜ் கட்சி மட்டுமே. அதனால் முதல் முதல் முறை அந்த தேர்தல் முடிஞ்ச உடனேயே திரு அகிலேஷ் யாதவ் இவர்களை கழட்டி விட்டார்கள் பகுஜன் சமாஜ் கட்சியை. இந்த முறை அவர்களிடமிருந்து திரு ஜார்க்கண்டுடைய பெருவாரியாக உள்ள சரண் சிங் மகனும் வந்துவிட்டார். அதனால் என்னை பொறுத்தவரை இந்த முறை எழுபத்தி ரெண்டு சீட்டுகளை, அதாவது இது எழுபத்தி ஏழு வரை என்று ப்ரெடிக்ஷன்ஸ் இருந்தது. கடைசி கட்டத்தில் ஒரு மிகப்பெரிய உழைப்பை கொடுத்திருக்காங்க. அதனால இந்த முறை காங்கிரஸ் மீண்டும் பரிவார் சீட்டுகளை வெல்லக்கூடும். இது ரேபரேலி மட்டும் இல்லை, அமைத்தியை கூட அவர்கள் கைப்பற்றக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. ஐ மீன் இது ஷாக்கிங்கா இருக்கலாம் உங்களை போன்றவர்கள் ஃபீல்டுல வருது. ஐ மீன் இவர்கள் சமாஜ்வாதி கட்சி ஒரு அஞ்சு சீட்டு வரைக்கும் வரலாம். அதனால அங்கே மீண்டும் எழுபத்தஞ்சு எழுபத்தி ரெண்டு தனியாக பிஜேபி எழுபத்தி ஒரு சீட் வரும். ஏன்னா அவருக்கு ரெண்டு சீட் கொடுக்குறாங்க, அப்னாதலுக்கு ஒண்ணு, இவருக்கு ஒண்ணு போகும். ஸோ எழுபது சீட்டை பிஜேபி தனியாக பெறும். இதற்கு அடுத்ததாக குஜராத் இருபத்தாறுக்கு இருபத்தாறு, மத்திய பிரதேஷ் இருபத்தி ஒன்பதுக்கு இருபத்தி எட்டு, ஒரே ஒரு சீட்டு ஐ மீன் இவருடைய சிந்துவாரா சீட்டை திரு இவருடைய முன்னாள் முதல்வர் கமல்நாத்துடைய மகன் நகுல்நாத் வெற்றி பெறுவார் நான் சொல்றேன். ஜேவிசி போன்றவர்கள் அந்த சீட்டை கூட தோக்கலாங்கிறாங்க. மத்திய ராஜஸ்தான் சென்ற முறை இருபத்தஞ்சுக்கு இருபத்தஞ்சு எடுத்தோம். இந்த முறை என்னுடைய கணக்கு இருபத்தி ஒண்ணு சீட்டு வரும். நான்கு சீட்டுகள் ஆஹ் திரு பைலட் அவர்களை ஒட்டிய சில சீட்டுகளை லூஸ் பண்ணுவாங்க. இதற்கு அடுத்ததாக வந்தீங்கன்னு சொன்னால் ஆஹ் உங்களுக்கு ஹரியானா பத்துக்கு பத்து சென்ற முறை வென்றது. இந்த முறை ஆறு வெல்வார்கள், நான்கு போகும். டெல்லி ஏழுக்கு ஏழு வரும். உத்தராகண்ட் அஞ்சுக்கு அஞ்சு, ஆஹ் இது அதுக்கு பேர் என்ன சொன்னா உங்களுக்கு இமாச்சல் நாலுக்கு நாலு வரும். ஆஹ் உங்களுக்கு இதற்கு அடுத்து பார்த்தால் ஜார்க்கண்ட் உங்களுக்கு பதினாலுக்கு, ஒரே நிமிடம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் ஆஹ் இந்த ரெண்டு தான் பிரதானமாக விட்டிருக்கோம். இது காஷ்மீர்லாம் ஆறுக்கு ரெண்டு தான் வரும். ஏன்னா அது நிக்கிறது ரெண்டு தான், கூட்டணி ஒண்ணு ரெண்டு கொடுத்திருக்காங்க. ஆஹ் உங்களுக்கு ஒடிசா பார்த்துட்டோம், ஹரியானா பார்த்துட்டோம், இது ஜார்க்கண்ட் பதினாலுல பன்னெண்டு ரெண்டு, பஞ்சாப்ல பதிமூணுல மூணு, சத்தீஸ்கர்ல பதி பதினொன்னுல பத்து. இதுதான் என்னுடைய கணக்கு. என்னுடைய கணக்கு படியாக பிஜேபி தனியாக முன்னூத்தி நாற்பத்தி நாற்பத்தி மூணோ என்னமோ வருது. பாஜக தனியாக முன்னூத்தி முப்பத்தி எட்டுல இருந்து முன்னூத்தி நாற்பத்தி மூணு வருது. என்டிஏ நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பது வருது. முன்னூத்தி தொண்ணூறை ஒட்டி என்டிஏ இருக்கும். காங்கிரஸ் தனியாக உங்களுக்கு ஐம்பத்தி மூணுல இருந்து ஐம்பத்தி எட்டு வருது. இந்த பிளஸ் ஆச்சுன்னா ஐம்பத்தி ஐந்தை தொட்டால் அவர்களுக்கு பிரதான எதிர்கட்சி கிடைக்குமா? இன்றைக்கு மில்லியன் டாலர் கேள்வி. இன்றைக்கு எக்ஸிட் போல் கேட்கப்படும் என்றால் காங்கிரஸ் ஐம்பத்தைந்தை தொடுமா? தொட்டால்தான் அவர்களுக்கு பிரதான எதிர்கட்சி தலைவர் கிடைக்கும். அப்பதான் எலெக்ஷன் கமிஷனர் போன்ற தேர்வுகளில் அவர்கள் ஒரு மெம்பராக சட்டப்பூர்வமாக உட்கார்றதுக்கு கிடைக்கும். இப்ப கூட உட்கார வைக்கிறாங்க, பட் அது ஒரு மதிப்புக்காக தான். இதுதான் நடக்குது. உங்களுக்கு இந்த முறை பாஜக சென்ற முறை முப்பத்தி எட்டு புள்ளி ஆறு சதவீதம் ஓட்டு வாங்குச்சு. இந்த முறை அது நாற்பத்தி நாலு சதவீதத்தை தொடும். காங்கிரஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி மரணத்திற்கு பிறகான அனுதாப அலையில் தொட்ட ஓட்டை நோக்கி இந்த முறை பிஜேபி நெருங்கும். காங்கிரஸ் இந்த முறை சென்ற முறை பத்தொன்பது சீட் பர்சன்ட் வாங்குச்சு, இந்த முறை பதினாறு சதவீதத்தை நோக்கி சரிவடையும். ஆனால் என்னை பொறுத்தவரை காங்கிரஸ் மீண்டும் வர வேண்டும், மாநில கட்சிகள் போகணும். அதைத்தான் மோடி அவர்களும் சொல்லியிருக்கார். யாரெல்லாம் அப்பா மகன் பேரன் பேத்தி என்று கொண்டு வருகிறார்களோ பரிவார கட்சிகள் அடுத்த ஆறு மாதத்தில் ஒழியும். ஏனென்றால் அவர்களில் பெரும்பாலானோர் ஊழலில் பெரும் கோடீஸ்வரராக இருக்கிறது. அவர்கள் எல்லாம் அதற்குரிய தண்டனையை அனுபவிப்பார்கள் என்று சொல்லியிருக்கார். எனவே இன்றைய மாலை எக்ஸிட் போல் முடிவு மீண்டும் மோடி அலை, அதை நாங்கள் கணிக்கவில்லை அப்படின்னு தான்.
ஆனா இன்னொன்னு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் யோகேந்திர யாதவ் என்ன சொல்லியிருக்காருனாக்கா, பாஜகவுக்கு வந்து பெரும்பான்மையே கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு வந்து பிரசாந்த் கிஷோர் பதில் சொல்லியிருக்காரு. ஆனா பாஜக வந்து பெரும்பான்மைக்கு தேவையான கூடுதல் இடங்கள்ல வந்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
நீங்க சென்ற முறை எக்ஸிட் போல் நீங்களே அனுப்பிச்சிருக்கீங்க எனக்கு. போல போல் ஆவரேஜ் போட்டா என்டிஏ இருநூத்தி தொண்ணூறு தான் கொடுத்திருக்காங்க, ஆனால் வந்தது முன்னூத்தி ஐம்பது. அதாவது ரெண்டு விஷயங்க. ஒரு சின்ன கதையை சொன்னா நமக்கு ஈஸியா மக்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது எங்க வீட்டுக்கு எதிர் பால்கனியில உங்களுக்கு புதுசா ஒரு ஃபேமிலி குடி வந்துச்சு, சரியா? அங்க அவங்க அந்த பால்கனிலேயே துணியை வளர்த்த ஆரம்பிச்சாங்க. ஆஹ் அவங்க முன்னாடி இருந்தவங்க எல்லாம் மாடியில போய் வளர்த்திட்டு இருந்தாங்க. அவங்க வளர்த்துன ப துணியில எல்லாம் அவ்வளவு தூரம் நல்லா தோச்சா மாதிரி தெரியல. நான் சொன்னேன் என் ஒய்ஃபு கிட்ட, அவங்க வேலைக்காரி சரியில்லை, இல்ல மிஷின் சரியில்லை, சரியா துவைக்கல அப்படின்னு. ஒரு பத்து நாள் கிட்டத்தட்ட நாலஞ்சு தடவை இதை என் மனைவி கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். அவங்களோட இன்னும் பழகலைங்கிற ஸ்டேஜ்ல. திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அவங்க வீட்டு துணியெல்லாம் பளிச்சுன்னு இருந்தது. என் மனைவி கிட்ட சோப்பு மாத்திட்டாங்க, இல்ல வேலைக்காரிய மாத்திட்டாங்கன்னு சொன்னேன். அதெல்லாம் எதுவும் இல்ல, நம்ம வீட்டு கண்ணாடியை நான் தொடச்சேன், இப்ப தெளிவா இருக்கு. பிரச்சனை நம்ம கண்ணாடியில தான் இருந்துச்சு, அதை ரெண்டு திறந்து வச்சு வெளிப்பக்கம் உள் பக்கத்தை தொடச்சேன்னாங்க. இவங்க கண்ணா போட்டிருக்கிற கண்ணாடி பாஜக தோற்கணும் என்ற மனப்பான்மை கொண்ட கண்ணாடி. அந்த கண்ணாடியை கழட்டி வச்சுட்டு மக்கள் மூட போய் பார்த்தா இன்னொன்னு, இந்த ரெண்டாயிரத்தி நாலோட நோக்குறாங்க. ரெண்டாயிரத்தி நாலுல காங்கிரஸை எதிர்ப்பதற்கு பல்வேறு மாநிலங்களில், உதாரணமாக மகாராஷ்டிராவை எடுத்துக்கிட்டா, என்ன பெரிய ஸ்டேட்னு எடுத்துக்கிட்டா, உங்களுக்கு அங்க வந்து ஷிண்டேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய தலைவர் இருந்தார்கள். இது இவர் அப்பொழுது எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் இப்ப பிஜேபியில வந்து சேர்ந்துட்டார். அந்த மாதிரி பல்வேறு ஸ்டேட்ஸ்ல ஒய் எஸ் ஆர் இருந்தார். ஆஹ் அந்த மாதிரி இப்ப எதுவுமே இல்ல. எந்த இன்னும் சொல்ல போனா தெலுங்கானா கர்நாடகால காங்கிரஸ் வெற்றி பெறத்துக்கு காரணம் எழுபத்தைந்து சதவீதம் உள்ளூர் கட்சி தலைவர்கள். அதை எந்த ஒரு மாநிலத்திலுமே அந்த மாதிரி இன்னைக்கு பிஜேபியை எதிர்த்து, நான் சொல்றது மாநில கட்சிகளுமே சேர்ந்து தன்னை முன்ன வளர்த்து கொண்ட தலைவர்கள் யாருமே இல்லை. அதனால இது வந்து அவர்களுடைய எதிர்பார்ப்பு, ஆசை, எதிர்பார்ப்பு கூட ஆசை, அதை போட்டிருக்காங்க. இன்னைக்கு சாய்ந்த அதே யோகேந்திர யாதவ் இருநூத்தி நாற்பதுல இருந்து இருநூத்தி அறுபதுன்னு ஒரு பேட்டியில சொல்லிட்டு என்டிஏ நாற்பதுல இருந்து ஐம்பதுன்னு இருக்காரு. இருநூத்தி அறுபது பிளஸ் ஐம்பது போட்டா முன்னூத்தி பத்து ஆயிடுச்சு. எனவே இது வந்து பிஜே திமுக பிஜேபி ஆட்சி அப்படிங்கிறதுல யாருக்குமே சந்தேகம் இல்லை. ஆனால் அவர்கள் இப்படி ப்ரொஜெக்ட் பண்ணாதான் கொஞ்சமாவது ஜெயிக்க முடியும். ஏன்னா இந்த யோகேந்திர யாதவ் பத்தி சொல்லணும்னு சொன்னால், ஆம் ஆத்மிங்கிற ஒரு கட்சி ஆரம்பிச்சப்ப நிறுவனர்கள்ல ஒண்ணு, அவங்க அவரை ஒரு போல் ஸ்ட்ராட்டஜிஸ்டாக கொண்டு சப்பாலஜிஸ்ட் கொண்டு போய் அவர் நடத்தின போல் படி எழுபதுக்கு எழுபதுன்னு கொண்டு போய் முதல் தேர்தல்ல ஐ மீன் முப்பத்தி மூணு வாங்கினாங்க, முப்பத்தி ரெண்டு வாங்கினாங்க. அடுத்தது அறுபத்தி ஏழு அறுபத்தி மூணுன்னு குறைஞ்சிருக்காங்க. ஆனாலும் அந்த டெல்லியிலேயே எடுத்துக்கிட்டா கூட மத்திய அரசு தேர்தல்னா ஐம்பது சதவீதம் ஓட்டை தாண்டுவாங்க. இன்னும் மக்களுக்கு புரியணும்னா சென்ற முறை பாஜக முன்னூத்தி ரெண்டு சீட்ல இருநூத்தி முப்பது சீட்ல ஐம்பது சதவீதத்தை தாண்டினாங்க. ஐம்பதுல இருந்து அஞ்சு சதவீத ஓட்டு தாண்டி போனா கூட நாற்பத்தைந்து சதவீதம் என்று மும்முனை கோர்ந்த தேர்தல்ல வெற்றி பெறறதுக்கு மிக எளிதான வாய்ப்பு. மும்முனை தேர்தல் இல்லாம இருக்கிற மாநிலங்கள் மிக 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 குறைவு. அதனால இந்த முறை பாஜக முன்னூத்தி முப்பதுக்கு கீழே குறையாது. இன்று இன்று நாளை காலை அல்லது திங்கட்கிழமை காலை நாம் எக்ஸிட் போலை மறுமுறை விமர்சிப்போம்.